அரசியல் பழி வாங்கும் நடவடிக்கை என் மேல நடந்துகிட்டு தான் இருக்கு, எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. என் தொழிலை முடக்க பார்த்தாங்க, என் மேல வழக்கு போட பார்த்தாங்க. ஏன் நாளைக்கு கூட மேல ஒரு பொய் வழக்கு போடலாமே, அதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். பாட்டாளிகள் வழக்குக்கு அஞ்ச மாட்டார்கள். என் பின்னால் மாபெரும் தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார். நான் வழக்குக்கெல்லாம் அஞ்ச போவதில்லை. எப்பொழுதும் வழக்குக்கு அஞ்சியவர்கள் பாட்டாளிகளாக இருக்க முடியாது. பாட்டாளி மக்களுக்காகவும் பாட்டாளி சமுதாயத்துக்காகவும் போராடுபவன் வழக்கிற்கோ இல்ல வேறு எதற்கோ அஞ்சுவன் போராட்ட களத்திற்கு வர முடியாது. நம்ம வந்து தொழிலையும் ஐயோ உயிர் போயிடும், இல்ல வேற ஏதாவது வந்து நம்மளுக்கு வந்து பாதிப்பு வரும் அப்படி அரசியல் நெருக்கடின்னு பார்த்துட்டா பெட்டி வாங்கிட்டு வேணா போயிடலாம். அப்போ வந்து அதிமுக அரசு, கரூர்ல அமைச்சர் விஜயபாஸ்கர், அவருக்கு ஆகாதவர் யாருங்கிறது கரூர் மாவட்டத்தில் எல்லாம் தெரியும். அப்ப இந்த கேஸை போட்டவர் யாரு? அன்னைக்கு வந்து இதே வந்து ராதாகிருஷ்ணன் கரூர் வந்தப்ப எங்க தங்கியிருந்தாரு? லைட் ஹவுஸ் கார்னர்ல ஒரு திமுக முக்கிய பிரமுகர் வீட்டுல தான் தங்கியிருக்காரு, மாடியில, மல்லிகடை மாடியில. அதையும் நாங்க வீடியோ ஆதாரத்தோட எடுத்து வச்சிருக்கோம். அதாவது இந்த கரூர் மாவட்டம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திலேயே இந்த இனாம் நிலம் பிரச்சனை என்பது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இன்று இந்த பத்திரிகை நண்பர்கள் சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனாம் நிலம் என்பது பல்வேறு தரப்பினர்களுக்கும் இன்னும் அதை பற்றிய புரிதல்கள் இல்லாமல் இருக்கிறது. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு முன்பாக, அதாவது அப்போதைய மன்னர் காலங்கள், பிரிட்டிஷார் காலங்கள் தொட்டு அப்போ வந்து பாத்தீங்கன்னா படை வீரர்களுக்கு அரசு, அப்போதைய அரசு ஊழியர்கள், அமுதா ஐஏஎஸ் வந்து ஒரு கமிட்டி வந்து தமிழக அரசு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நாலரை ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இப்போ அமுதா ஐஏஎஸ் வந்து அவங்க வந்து சீஃப் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி அவங்க வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதே ஒரு தவறான ஒரு செயல். அதாவது கடைசி கட்டத்தில் வந்து உங்களை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த டீம் வந்து அதாவது கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் ஏக்கர் இது சம்பந்தமான இடங்கள் வந்து தமிழகத்தில் வந்து வருது. ஸோ இதே வந்து இதை பண்றதுக்கு அதாவது வந்து தேர்ட்டி பார் சிக்ஸ்டி த்ரீல சட்டசபையில நூத்தி பதிமூணு கீழ் விதிப்படி இந்த இடத்த வந்து ரைத்வாரி பட்டா வழங்கப்பட்டது வந்து இடத்தின் உரிமையாளருக்கு இது வந்து உரிமை கொண்டாட உரிமை உண்டுன்னு வந்து நாங்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றி தான் கொடுத்தோம், இது வந்து செல்லும்னு சொல்லி கோர்ட்டுக்கு வந்து தாக்கல் பண்ணணும். இப்போ ஒரு உதாரணம், நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதாவது வந்து இப்போ புகழேந்தி வேல்முருகன் பெஞ்ச், நீதியரசர்கள் பெஞ்ச் வந்து என்ன சொல்லுது, வெண்ணமலை கோயில் மக்களுக்கு வந்து இடத்த மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்து வாய்மொழி உத்தரவு போட்டாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருபத்தி மூணு வீட்டை சீல் வச்சாங்க. நான் அப்புறம் பத்து கடையை சீல் வச்சாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு நாற்பத்தி மூணு இடத்த சீல் வைக்க போறேன்னு சொல்லிட்டு இப்ப குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து வெண்ணெய், ஒரு பக்கம் சுண்ணாம்பு வைக்கிற கதையா தான் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதாவது அமுதா ஐஏஎஸ் டீம் அவங்க வந்து எத்தனை கை இது மாறி இருந்தாலும் என்ஓசி கொடுக்கலாங்கிற ஒரு அறிக்கையை வந்து அவங்க வந்து சீக்கிரமா வந்து இதை வந்து சப்மிட் பண்ணணும். அதாவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வழக்கு தாக்கல் பண்றாங்க பாத்தீங்களா, அது சில பேர் வந்து சுய விளம்பரத்துக்காக தாக்கல் பண்றாங்க. உதாரணத்துக்கு ராதாகிருஷ்ணன், சேலத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் போன்ற சில சுய விளம்பரத்திற்காக பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வழக்கு தாக்கல் செய்யறாங்க. கோயில் இடத்தை மீட்டணும் அப்படின்ட்டு. கோயில் இடம் வேறு, இனாம் நிலம் வேறு. கோயில் இடம் என்பது நேரடியாக கோயில் பேர்ல இருக்கிறது. அதை என்ன கரூர் மாவட்டத்தில் அந்த மாதிரி நிலங்கள் இன்னமும் அந்த வந்து அனுபவ பாத்தியத்துல இருக்கு. அதாவது உதாரணத்துக்கு எடுத்தா தாந்தோணிமலை எடுத்துக்கிட்டா கல்யாண வெங்கட்ராம சாமி திருக்கோயில் பேர்லயே வந்து பட்டா இருக்கும். அதே மாதிரி வந்து நந்தனூர் வெஞ்சமாங்குள்ளூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா விகிதீஸ்வரர் ஆலயங்கிற பேர்ல இருக்கும். அந்த சைடு வெண்ணமலை சைடு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுங்கிற பேர்லயே வந்து பட்டா இருக்கும். அது யாருன்னா கோயிலுக்குன்னு சில இடங்களை தானமாக கோயிலுக்காக கொடுக்கப்பட்ட இடம்தான் கோயில் இடம். அந்த இடத்தை மீட்கணும்னு சொல்லிட்டு தான் மதுரை பெஞ்ச், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க. இதை வந்து உடனே வந்து அதாவது வந்து ரயத்துவாரி பட்டா இடத்தையெல்லாம் கோயில் இடம் கோயில் இடம் நான் மீட்கிறேன் மீட்கிறேன் மீட்கிறேன்னா தமிழகத்தை எடுத்துக்கிட்டா அனைத்து இடங்களும் அப்ப பார்த்தா ரயத்துவாரி பட்டா எல்லாமே கோயில் இடத்துக்கு கீழே தானே வரும். திருச்சியில எடுத்துக்கிட்டா அத்தனை கோயில் இடம். அப்படி பார்த்தா இவங்க சொல்றது கணக்கு. தஞ்சாவூர் கும்பகோணம் எல்லாமே கோயில் தான். அப்படி பார்த்தா எல்லாமே. அப்ப மக்களை எங்க கொண்டு போய் குடி வைக்கணும்? கடலுக்கு அடியிலேயே கொண்டு போய் குடி வைக்க முடியும்? Karur collector office, Karur S P office, Karur நீதிமன்றம், இது எல்லாமே இதே ரயத்துவாரி பட்டால இருக்கிற இனாம் இடம் தான். ஸோ இது எல்லாத்தையும் வந்து கோயில் இடம்னு எப்படி நீங்க வகைப்படுத்த முடியும்? வகைப்படுத்தவே முடியாது. நீதிமன்றமும் தமிழக அரசும் புரிந்து உடனடியாக இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் மேல் வஞ்சத்தை திணிக்கக்கூடாது. மற்றதுங்க, அறநிலைத்துறை அமைச்சர் யாருங்க? சேகர் பாபு, கரெக்டுங்களா? சேகர் பாபுக்கு வந்து யார் தலைவர்? முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சோ சட்டசபையில ஒரு தீர்மானம் முப்பது கீழ் அறுபத்தி மூணுல நூத்தி பதிமூணு விதியின் கீழ் ஒரு தீர்மானம் பாஸ் பண்ணி இவங்க வந்து கோர்ட்டுக்கு அறிக்கையை தாக்கல் பண்ணலாம். இவங்க கமிட்டி அமை அமைக்கணும்னு சொல்றது கண்துடைப்பு தான். இது இவ்வளவு தூரம் வந்து இழுத்துக்கிட்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது, சரிங்களா? இதை நினைச்சா தமிழக அரசு சீக்கிரம் முடிக்கலாம். இவ்வளவு தூரம் மக்கள் பிரச்சனையை இழுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, கரெக்டுங்களா? கேட்டா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து போடப்பட்ட வழக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து போடப்பட்ட வழக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அப்போ வந்து அதிமுக ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க எல்லாருமே. அது ஒரு காரணத்தை சொல்றாங்க. சரி, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதிமுக அரசு ஆட்சி அரியணையில் இருக்கும் பொழுது அவங்க எதுக்கு இந்த வழக்கு போடணும்? தன்னைத்தானே தன்மீதே ஒரு அரசு சேற்றை வாரி பூசிக்கொள்ளுமா? அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தது திமுக தானே. இந்த நாலரை ஆண்டு காலத்துல திமுக நினைச்சிருந்தா இந்த அரசு அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருக்கலாமே, ஏன் முடிச்சு வைக்கல? இன்ன வரைக்கும் இந்த நாலரை ஆண்டு காலம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அதை இழுக்க தானே பாக்குறாங்க. கடைசி கட்டமா அமுதா ஐஏஎஸ் டீமை போட்டு ஆட்சி முடியிற தருவாயில இதை இன்னமும் இழுக்கத்தானே பாக்குறாங்க. அப்ப இதுக்கு யாரு காரணம்? சரி, அன்னைக்கு வந்து பத்து கடைக்கு சீல் வச்சாங்க. முத நாள் வந்து அரசு அதாவது வந்து முன்னாள் அமைச்சர் தரப்பு மூலியமா வந்து கிழக்கு ஒன்றிய செயலர் முத்துக்குமாரசாமி மக்கள்கிட்ட வந்து பேசுறாரு, உங்க கடைகளுக்கு சீல் வைக்கப்படாது, நீங்க தைரியமா அனைத்து கட்சி கூட்டம் வேண்டாம், எல்லாம் கலைஞ்சு போங்க, இது மேல இருந்து சொல்லிட்டாங்க. நாங்க வந்து அமைச்சர் சேகர் பாபுட்ட பேசுறதுக்கு எங்க முன்னாள் அமைச்சர் போயிருக்காரு, சிஎம்டே பேச போறாரு அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துட்டு போறாரு. நாளைக்கு சீல் வைக்கிற நடவடிக்கை இருக்கு, அனைத்து கட்சி கூட்டம் வேண்டாங்கிறாரு. ஆனா அடுத்த நாள் மக்கள்கிட்ட சொல்லாம விடியற் காத்தால ஏழு மாவட்ட காவல்துறையை கொண்டாந்து ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்களை கொண்டாந்து அடக்குமுறையை பயன்படுத்தி அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி அஞ்சு கடைக்கு மட்டும்தான் சீல் வைக்கிறோம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தா பத்து கடைக்கு சீல் வச்சிட்டாங்களே. இது அடக்குமுறை இல்லையா? ஒரு பக்கம் கோர்ட் ஆர்டரை உபயோக பண்றாங்க, ஒரு கா ஒரு பக்கம் கோர்ட் ஆர்டரை மதிக்கிறது இல்ல. இது என்ன ரெட்டை வேடம் போட்டும் அரசால இருக்கு? இது எந்த வகையில நியாயம்? வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
இந்த பிரச்சனையில பொதுமக்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கனால உங்கள் மேலே ஏதாவது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை ஏதாவது மேற்கொண்டிருக்காங்க?
அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என் மேல நடந்துகிட்டு தான் இருக்கு, எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. என் தொழிலை முடக்க பார்த்தாங்க, என் மேல வழக்கு போட பார்த்தாங்க. ஏன் நாளைக்கு கூட மேல ஒரு பொய் வழக்கு போடலாமே, அதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். பாட்டாளிகள் வழக்குக்கு அஞ்ச மாட்டார்கள். என் பின்னால் மாபெரும் தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார். நான் வழக்குக்கெல்லாம் அஞ்ச போவதில்லை. எப்பொழுதும் வழக்குக்கு அஞ்சியவர்கள் பாட்டாளிகளாக இருக்க முடியாது. பாட்டாளி மக்களுக்காகவும் பாட்டாளி சமுதாயத்துக்காகவும் போராடுபவன் வழக்கிற்கோ இல்ல வேறு எதற்கோ அஞ்சுவன் போராட்ட களத்திற்கு வர முடியாது. போராடணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம வந்து தொழிலையும் ஐயோ உயிர் போயிடும், இல்ல வேற ஏதாவது வந்து நம்மளுக்கு வந்து பாதிப்பு வரும் அப்படி அரசியல் நெருக்கடின்னு பார்த்துட்டா பெட்டி வாங்கிட்டு வேணா போயிடலாம், உழைக்க முடியாது. மக்களுக்காக மக்களுக்காக களத்தில் நிக்கிறவன் வந்து இதை பத்தி யோசிக்க முடியாது.
உங்கள் சார்பில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் எப்படி இது பண்ணுறீங்க?
என் சார்பில் வந்து இது தீர்வுனா தமிழக அரசு நினைச்சா ஒரே இரவுக்குள்ளார இதுக்கு தீர்வும் விடிவும் கிடைக்கும். இது தமிழக அரசு மட்டும்தான் முடியும். தமிழக அரசு நீதித்துறையும் இணைந்து முடிக்க வேண்டிய விஷயத்தை வேண்டும் என்று ஹீரிங் வருது. அதாவது இந்த கேஸ போடுறதா இருங்க. அப்போ வந்து நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து அதிமுக அரசு, கரூர்ல அமைச்சர் விஜயபாஸ்கர், அவருக்கு ஆகாதவர் யாருங்கிறது கரூர் மாவட்டத்தில் எல்லாம் தெரியும். அப்ப இந்த கேஸை போட்டவர் யாரு? அன்றைக்கு வந்து இதே வந்து ராதாகிருஷ்ணன் கரூர் வந்தப்ப எங்க தங்கியிருந்தாரு? லைட் ஹவுஸ் கார்னர்ல ஒரு திமுக முக்கிய பிரமுகர் வீட்டுல தான் தங்கியிருக்காரு, மாடியில, மல்லிகடை மாடியில. அதையும் நாங்க வீடியோ ஆதாரத்தோட எடுத்து வச்சிருக்கோம். அப்போ இதை யார் போட்டிருப்பாங்கிற முகாந்திரம் தெரிஞ்சு போயிருச்சு மக்களுக்கு. இப்போ திமுக அரசாங்கம் இதை ஏன் இவ்வளவு இழுக்கடிக்கணும்? இதை நினைச்சிருந்தா முடிச்சுக்கலாம்ல. அத்தனை ஆவணங்களும் கையில இருக்கு, இதை ஏன் முடிக்க மாட்டேங்கிறாங்க? மக்கள் மேல் காழ்ப்புணர்ச்சி. வெண்ணெய்மலை மக்கள் சென்ற முறை திமுகவிற்கு குறைவாக வாக்களித்து விட்டார்கள். இதுதான் காரணம். வேற ஏதாவது காரணம் வேணுமா? இதனால் என்மேலும் வழக்கு போடலாம். பொய் வழக்கு தான் போட முடியும். போட்டுக்குங்க, பாத்துக்கிறேன்.